رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
இஸ்லாமிய வரலாற்றை முறையாக ஆய்வு செய்யும் ஒருவர் அஹ்லுல் பைத்தினருக்கும் ஷியாக்களுக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்பதை அறிந்து கொள்வார். ஆனாலும் ஷியாக்களோ அவர்களை அஹ்லுல் பைத்தின் நேசர்கள் என்று கூறிக்கொண்டு முஸ்லிம் சமூகத்தை ஷியா என்றும் சுன்னி என்றும் கூறுபடுத்துகின்றனர். அதனால் ஷியாக்களுக்கும் அஹ்லுல் பைத்தினருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அஹ்லுல் பைத்தினர் அஹ்லு சுன்னாவாகவே இருந்து மரணித்தார்கள் என்பதற்கான ஆதாரங்களை இந்த பகுதியிலே சுருக்கமாக நோக்கலாம். ஒன்று, சஹாபாக்களின் ஓர் அங்கமான அஹ்லுல் பைத்தினர் ஷியாக்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அவர்கள் அல் குர்ஆன் அல் ஹதீஸை பின்பற்றுபவர்களாகவே இருந்தார்கள். ஆதாரம் 2, அஹ்லுல் பைத்தினர் ஷியா கொள்கையை பிரச்சாரம் செய்தவர்களை ஏற்றுக்கொண்டவர்களை தண்டித்ததோடு ஏற்றுக்கொள்பவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குபவர்களாகவும் இருந்தார்கள். அஹ்லுல் பைத்தினர் ஒரு போதும் சஹாபாக்களை வெறுக்கவில்லை, அவர்களுக்கு எதிராக செயற்படவும் இல்லை. ஆனால் ஷியாக்கள் சஹாபாக்களை முஸ்லிம்கள் என்றே ஏற்றுக்கொள்வதில்லை. 4, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவரது ஆட்சியையும் மிக கடுமையாக விமர்சிப்பவர்கள் ஷியாக்கள். ஆனால் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆட்சியை வழங்கியதுடன் அவரை புகழவும் செய்தார்கள். ஆதாரம் 5, உமையா அப்பாசிய ஆட்சி அஹ்லுல் பைத்தினருக்கு எதிரான ஆட்சி என்று ஷியாக்கள் விமர்சிக்கின்றனர். ஆனால் அவை அஹ்லுல் பைத்தினரின் ஆட்சியாகும். இவ்வாட்சிகளில் அஹ்லுல் பைத்தினர் அரச கொடைகளை பெற்றுக்கொள்பவர்களாக இருந்தார்கள். ஆதாரம் 6, அஹ்லுல் பைத்தினர் விடயத்தில் ஷியாக்களே பொய்களை இட்டுக்கட்டுவதாக அஹ்லுல் பைத்தினர் மக்களை எச்சரித்தனர். ஆதாரம் 7, அஹ்லுல் பைத்தினர் கொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஷியாக்களாகும். 8, அஹ்லுல் பைத்தின் செய்திகளை பாதுகாத்தவர்கள் அஹ்லு சுன்னாக்களே. ஷியாக்கள் அஹ்லுல் பைத்தின் பெயரில் இட்டுக்கட்டி கொண்டார்களே தவிர அவர்கள் சொன்ன செய்திகளை பாதுகாக்கவில்லை. 9, அஹ்லுல் பைத்தினரை உண்மையில் மதிப்பவர்கள் அஹ்லு சுன்னாக்கள் தான். இன்று வரை அவர்களுக்காக துவா செய்பவர்களாகவும் அவர்கள் காணப்படுகின்றனர். ஆனால் ஷியாக்களோ தங்களின் பாரசீக மோகத்தின் விளைவாக சில அஹ்லுல் பைத்தினரை அதற்கு பகடைக்காயாக பயன்படுத்துகின்றனர்.
10. அஹ்லுல் பைத்தினர் சஹாபாக்களின் மக்களை திருமணம் செய்து கொண்டார்கள். சஹாபாக்கள் அஹ்லுல் பைத் பரம்பரையில் வந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். 11. சஹாபாக்களுக்கு பிறகு வந்தவர்களும் அஹ்லுல் பைத்துடன் நெருங்கிய திருமண உறவை கொண்டிருந்தனர். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் ரம்லா அவர்கள் அபூ சுஃபியானின் மகன் அப்துல்லாஹுவை திருமணம் செய்து கொண்டார்கள். இவர் மரணித்ததற்கு பின் உமையா வம்சத்தைச் சேர்ந்த மர்வானின் மகன் முஆவியாவை திருமணம் செய்து கொண்டார்கள். இன்று அஹ்லுல் பைத்தை நேசிப்பதாகச் சொல்லும் ஷியாக்கள் இவ்வாறு பேசுவதையே பெரும் பாவமாக நினைப்பார்கள். அந்த அளவுக்கு உமையா வம்சாவளி அபூ சுஃபியான் போன்றவர்களில் அவர்களுக்கு எதிர்ப்புணர்வு இருக்கிறது. ஆனால் அஹ்லுல் பைத்துகளை நேசிப்பதாகவும் பீற்றிக் கொள்கிறார்கள். ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் சக்கீனா உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகனின் மகன் ஜெய்தை திருமணம் செய்திருந்தார். ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் அடுத்த மகள் ஃபாத்திமா உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அம்ரின் மகன் அப்துல்லாஹுவை திருமணம் செய்திருந்தார். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அப்துர் ரஹ்மானின் மகள் ஹம்சாவை ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மணந்திருந்தார்கள். ஷியாக்களின் பிரதான இமாம்களில் ஒருவனான ஜாஃபரு சாதிக் கூட அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பரம்பரையில் வந்தவரே. இதனால் தான் ஜாஃபரு சாதிக் ரஹிமஹுல்லா அவர்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனது பாட்டன் என்று அடிக்கடி சொல்லக்கூடியவராகவும் அவர்களை புகழக்கூடியவராகவும் இருந்தார்கள். இவ்வாறு அஹ்லுல் பைத்துகளுக்கும் ஏனைய சஹாபாக்களுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் மத்தியில் உள்ள திருமண உறவு முறையை பார்த்தால் தனியாக பல மணித்தியாலங்கள் பேசும் அளவுக்கு அதிகமாக உள்ளது. ஷியாக்கள் அஹ்லுல் பைத்தின் நேசர்களாக இருந்திருந்தால் அஹ்லுல் பைத்தினர் அவர்களின் மக்களை திருமணம் செய்ததோடு அவர்களுக்கு தங்கள் பரம்பரையில் திருமணம் செய்தும் வைத்திருப்பார்கள். ஷியாக்களின் முக்கிய அறிவிப்பாளர்கள் மற்றும் தங்கள் இமாம்களின் சீடர்கள் என்று சொல்லும் எவருக்கும் இத்தகைய திருமண உறவுகள் கிடையாது. இது அஹ்லுல் பைத்தினர் எப்போதும் அஹ்லு சுன்னாவாகவே இருந்தார்கள் என்பதற்கு பெரும் ஆதாரமாக உள்ளது. ஆதாரம் 12. அஹ்லுல் பைத்தில் வந்த அறிஞர்கள் அஹ்லு சுன்னா அறிஞர்களிடமிருந்து இஸ்னாதை படித்தனர். அதுபோல் அஹ்லு சுன்னாக்களும் அஹ்லுல் பைத் அறிஞர்களிடமிருந்து இஸ்லாத்தை படித்து கொண்டார்கள். 13. அஹ்லுல் பைத்தினர் அஹ்லு சுன்னாக்களை புகழ்ந்ததுடன் அவர்களை போன்றே வாழவும் ஆசைப்பட்டார்கள். 14. அஹ்லுல் பைத்தின் பெயர்களை அஹ்லு சுன்னாக்கள் வைக்க அஹ்லு சுன்னாவின் முக்கியமானவர்களின் பெயர்களை தங்கள் பிள்ளைகளுக்கு சூட்டுவதில் அஹ்லுல் பைத்தினர் மகிழ்ச்சியடைந்தார்கள். எனவே நாம் முன்னால் கூறிய 14 ஆதாரங்களின் அடிப்படையிலும் அஹ்லுல் பைத்தினர் அஹ்லுஸ்ஸுன்னா வல் ஜமாஅத்தினராகவே இருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கென்று தனியான ஒரு கொள்கையை பின்பற்றவில்லை, உருவாக்கவில்லை. அவர்களுடைய பெயரிலே உருவாக்கப்பட்ட ஷியா சிந்தனையை அவர்கள் அடியோடு எதிர்த்ததோடு அதை பின்பற்றியவர்களை தண்டித்ததோடு அதை பின்பற்றுபவர்களை எச்சரிக்கவும் செய்தார்கள் என்பது தெளிவாகின்றது.
அல்லாஹ் நம் அனைவரையும் அஹ்லுல் பைத்தை நேசிப்பவர்களாகவும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்பவர்களாகவும் ஆக்கியருள்வானாக. ஆமீன்.